அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்ல இருந்து பேசுகிறேன். இன்னைக்கு வந்து வேற விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். ஒரு வயசு வந்து இருபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு ஏழு மாதம் பதினாலு நாள் ஆகுதுங்க. இந்த ஜாதகரோட அம்மா நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, என்னன்னாக்க இந்த ஜாதகரோட வேலையை பற்றி, அவருக்கு வந்து அரசு வேலை கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த ஜாதகரோட பிறப்பு லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கன்னி. தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னம் என்ன போயிட்டு இருக்கு? தனுசு போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாரு? குரு பகவான். அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் நாலுக்கும் ஆதிபத்தியம் பெற்று எங்க போயிருக்காரு? ஐந்துல இருக்காரு. ஐந்தாம் வீடான மேஷத்துல இருக்காரு. அப்ப இந்த ஜாதகரின் எண்ணமும் இந்த தாயோட எண்ணமும் ஒரே மாதிரி இருக்கும். சரி, இப்ப இந்த ஜாதகரோட கேள்வி சரியா, வேலையை பற்றி கேட்ட கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இந்த ஜாதகருக்கு இயங்கும் நட்சத்திரம் என்ன போயிட்டு இருக்கு? மூலம் மூணு போயிட்டு இருக்கு. மூலம் மூன்றாம் பாதம். ஆஹ் நட்சத்திராதிபதியார் கேது பகவான். அவர் எங்க இருக்காரு? ஆஹ் ஏஎல்பிக்கு ரெண்டாம் வீடான மகரத்துல இருக்காரு. கோச்சார கேது எங்க போயிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஏஎல்பிக்கு பத்தாம் வீடான கன்னியில போயிட்டு இருக்காரு. பத்துன்றது தொழில், வேலை ஸ்தானம். அப்ப வேலையை பத்தி கேட்ட கேள்வி சரி அப்படின்னு வருது. சரி, இப்போ வந்து இவருக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் பாவகம் தொடர்புடைய சூரிய பகவான் இவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடானா ஆஹ் ரிஷபத்துல இருக்காரு. அப்ப வேலை கிடைக்கும். நவாம்ச புள்ளியும் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்துல நிகழ்காலத்துல போயிட்டு இருக்கு. அப்ப கண்டிப்பா இந்த மூலம் மூணு போகும் காலமான ஃபர்ஸ்ட் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள இவருக்கு வந்து இவர் எதிர்பார்க்குற மாதிரி அரசு வேலை கிடைக்கும். அந்த வேலையும் இவர் இருக்கிற இடத்த விட்டு வெளியூர்ல வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். வெளியூர்ல வேலை பார்க்குற மாதிரி இருக்கும்ன்றது நம்ம எப்படி சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரியன் நின்ற ரிஷபத்தை லக்னமாச்சு பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவம் தொடர்புடைய ராகு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வீடான கடகத்துல இருக்காரு. எட்டுன்றது என்னங்க, என்னதுங்க? மறைவு ஸ்தானம். அதாவது இருக்கிற இடத்த விட்டு வெளியூர். சரி, இந்த ஜாதகர் அறநிலை அறநிலையத்துறையில வந்து வேலை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. நம்ம அறநிலையத்துறையில தான் வேலை கிடைக்கும் மேக்சிமம் அப்படின்னு சொன்னோம். எப்படி அந்த மாதிரி சொன்னோம்? ஏஎல்பி லக்னம் தனுசு போகும்போது ஆஹ் அப்போ குரு பகவான் வந்து லக்னாதிபதியா இருப்பாரு. இந்த காலகட்டத்துல இந்த அறநிலையத்துறை அது சார்ந்த படிப்பு வேலையை வந்து சாதகமாக அமையும். அந்த மாதிரி படிப்பு அந்த மாதிரி வேலை பார்த்தா ஆஹ் சிறப்பாக இருக்கும். இவரும் வந்து ஏற்கனவே வந்து அறநிலையத்துறையில வந்து முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷம் முன்னாடி. அது வந்து இப்போ வந்து கை கூடுறதுக்கான காலம் வந்து கரெக்டாக வந்திருக்கு இந்த மூலம் மூணு நடக்கும்போது. இதுல ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுக்கணும். நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில உபய லக்னங்கள்ல ஏஎல்பி போகும்போது புது வேலைக்கான முயற்சி, வேலைக்கான எக்ஸ்பேன்ஷனோ தொழிலோ தொடங்கக்கூடாது அப்படின்றது முக்கியமான விதி.
இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகர் வந்து தற்போது ஏதோ ஒரு வேலையில் இருக்கார், வேலை போயிட்டு இருக்காரு. ஆனால் முன்னாடி வந்து இந்த அறநிலையத்துறையில் வந்து வேலைக்கு அப்ளை பண்ணி அதற்குண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணி வச்சுட்டு இருந்திருக்காரு. ஏதோ ஒரு காரணத்தினால அந்த வேலை போடாமல் இருந்துச்சு, கிடைக்காம இருந்துச்சு. தற்போது வந்து கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த அறநிலையத்துறை வேகன்சிஸ்லாம் வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இவருக்கு வந்து கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நூறு சதவீதம் சாதகமாக இருக்குது. நம்ம சொன்ன தேதிக்குள்ளார, அதாவது ஒன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள கண்டிப்பாக வந்து இவருக்கு வந்து இந்த வேலை கிடைக்கும். அற அரசு வேலை, அறநிலையத்துறை வேலை, அதுவும் இவர் இருக்கிற ஊரை விட்டு வெளியூரில் கிடைக்கும்ன்றதை உறுதியாக சொன்னோம். இதில் வந்து உபயலகணங்களில் அட்சயலகணம் போகும்போது நம்ம அட்சயலகண பத்ததி விதி என்னன்னாக்கா, வேலை இல்லையா, நீங்கள் ஒரு புது வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்களா, அப்ளை பண்ணிட்டு அதை விட்டுறணும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. டெய்லி போய்ட்டு சார் நான் வேலைக்கு அப்ளை பண்ணேன் கிடைச்சிக்குமா, எப்போ இன்டர்வியூ, இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா வேறு யாராவது ஒருத்தர் விட்டு சும்மா ஒரு முறை கேட்டுக்கோங்க, அவ்வளோதான், அதோட விட்டுறணும். அதுபடி இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த வேலைக்கு எப்பயோ அப்ளை பண்ணாரு, விட்டுட்டு ஒரு வேற வேலைக்கு போயிட்டாரு. அது வந்து காலம் கணிந்து இப்போ வந்து இவருக்கு வந்து அந்த வேலை கிடைப்பதற்கு உண்டான காலம் கரெக்டாக வந்து இப்போ கணிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த அறநிலையத்துறை ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் ஒரு வேலை கிடைக்கலன்னா இவர் கிடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நூறு சதவீதம் இருக்கு. ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னா இவர் தற்போது என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரோ அந்த வேலையை தக்க வச்சுக்கணும். ஏன்னா இவருக்கு வந்து அட்சய லக்னம் வந்து தனுசு போயிட்டு இருக்கு, உபய லக்னத்துல போயிட்டு இருக்கு. இருக்கிற வேலையை விட்டாச்சுன்னா வேற வேலை திருப்பி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம இந்த ஜாதகருக்கு என்ன சொன்னோம், அறநிலையத்துறையிலிருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வேலைக்கு உண்டான ஆர்டர் கைக்கு வந்த பிறகு நீங்கள் இந்த வேலையை விடுங்க, அது வரைக்கும் இந்த வேலையில கண்டினியூ பண்ணணும். அதை விட்டுட்டு அங்கே வந்து கவர்மெண்ட் வந்து ஆள் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த பார்த்துட்டு இருக்கிற வேலையை விட்டாச்சுன்னா வேலை கிடைக்காது. கிடைச்சாலும் ரொம்ப பயங்கர கஷ்டப்படுற வேலையாக கிடைக்கும். அதனால இவருக்கு வந்து தெளிவாக சொல்லிட்டோம், ஆர்டர் கைக்கு வந்த பிறகு இந்த வேலையை விடுங்கன்ட்டு. ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததியில் எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில்கள் காரண காரியத்தோட துல்லியமாக தெரியுங்க. அதுவும் ஜாதகர் கேட்ட கேள்விக்கு உண்டான கிரகத்தை மட்டும் எடுத்தாலே போதும். நம்ம இந்த ஜாதகத்தை பண்ணலாம், எல்லா ஒன்பது கிரகத்தையும் போட்டு போட்டு அடைக்கல கட்டத்தில், வெறும் ஒரு மூணு நாலு கிரகம் அதை வச்சு வந்து பலன் வந்து துல்லியமாக காரண காரியத்தோட தெரிஞ்சிருச்சுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலகண பத்ததியிலும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கி எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.